ஆணவ படுகொலை என்பது அந்த ஒரு குடும்பத்தினால் மட்டுமே நடத்தப்படுகிறது இல்லை என்பதை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த குடும்பம் எந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ எந்த சமூகத்தினுடைய அழுத்தங்களுக்கு நடுவே அந்த குடும்பம் இருக்கின்றதோ அந்த பெற்றோர்களோ இல்லை அது அவர்களுடைய கையில் எடுக்கிறார்களோ அவர்களுக்கான ஒரு சமூகம் அவங்களுடைய ஒரு சோசியல் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து இருக்கு இப்ப வந்து நம்ம பார்த்தோம்னா ஏதாவது ஒரு விஷயத்த இப்ப நம்ம பெண்களுடைய விஷயமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட வந்து ஒரு பெண் ஒரு ஒரு விதமாக டிரெஸ் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு வச்சுக்கணுமே அப்ப வந்து ஒரு சுடிதார் போட்டுக்கிட்டு அதுக்கு மேல துப்பட்டா போடாம போகும்போது அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கே பெரிய பிரச்சனையா இருக்கும் துப்பட்டா போட்டுட்டு போமா அப்படின்னு ஏன்னு சொல்றாங்கன்னா அது நம்மளுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது அவளை பார்க்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க உற்றாறு சுற்றம் இவங்க எல்லாம் அந்த பெண்ணை எப்படி பார்க்க போறாங்க ஏன் உன் பெண்ணை இப்படி வந்து நடந்து போறா அப்படின்னு சொல்ற அந்த பேச்சை எதிர்கொள்ள முடியாம வந்து அந்த பெண்ணுக்கு அப்படியான கட்டுத்திட்டங்கள் வந்து வைக்கிறாங்க ஒரு வீட்டிலேயே வந்து இதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் வந்து இந்த நம்ம சமூகத்திலிருந்து மாறி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள போகும் என்றால் நீங்க வந்து நிறைய பேர் வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே கேட்டு பார்த்தீங்கன்னா சாதாரணமா உட்காந்து பேசுனீங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க ஆனா எங்க சமூகத்துல நாங்க வந்து முகம் காமிக்க முடியாது எங்களால தலை நிமர்ந்து பார்க்க முடியாது ஏன்னா ஒரு என்னுடைய வந்து உறவினர்களுடைய ஒரு பெண்ணுக்கு ஆஹ் இந்த கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற போது அவங்க வேற ஆஹ் ஒரு இதை சேர்ந்தவங்க எங்க உறவினர்களுடைய பெண் வந்து எங்க ஆந்திரா தெலுங்கு அப்படின்ற போது அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க அப்பா வந்து நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருங்க ஆனா அந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஏன் நீங்க வரமாட்டீங்க அப்படின்னு கேட்டபோது வந்து அவருக்கு வந்து மனதளவுல இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது ஆனா அவரு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு நாங்க திரும்பி திருவி கேட்டோம் ஏங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பணம் எல்லாம் கொடுக்குறீங்க எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்றீங்க நீங்க ஏன் வரமாட்டீங்க அப்படின்னு கேட்டா வந்து இதற்கு முன்னாடி என்னுடைய சமூகத்துல என்ன என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கல இந்த மாதிரி எங்களுடைய கம்யூனிட்டிய வெளியில கல்யாணம் பண்ணினா நான் தடுத்து நிறுத்தினேன் அப்ப என்னுடைய ஆஹ் சொல்லுக்கு மரியாதை கொடுத்து அந்த கல்யாணத்தை பண்ணாம என்னுடைய குடும்பத்துல நிறைய பேரு அதை தடுத்து நிறுத்துனத ஒத்துக்கிட்டு அது பண்ணாம நிறுத்தினாங்க இப்போ என் பையனுக்கு நான் இப்படி பண்றேன் அப்படின்னா எல்லாரும் என்னை வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்றாரு பாருங்க அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு நல்லதை செய்யறாங்களோ இல்லையோ இந்த கம்யூனிட்டில இந்த சமூகத்திலேயே இருக்கணும் இந்த சாதியிலேயே இருக்கணும் இந்த இதுலயே வந்து விட்டு போயிடக்கூடாது அப்படி போறவங்களை எல்லாம் என்னவோ வந்து வெளியே போறவங்க எல்லாத்தையுமே வந்து கொலை கூட பண்றதுக்கு ரெடியா இருக்கிற இந்த மனநிலை அந்த ஒரு குடும்பத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்பம் எந்த சமூகத்தை சார்ந்து இருக்கிறதோ அப்ப வந்து நம்ம சமூகத்திலேயே வந்து இதற்கு எதிரான ஒரு கண்ணோட்டம் எப்படி இருக்கிறது என்ன புரிதல் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே இருக்கிற அடிப்படையான உரிமை என்ன நான் பிறக்கிறேன் என்றால் எல்லோரையும் போல எனக்கு என்ன வேண்டும் எதை படிக்க வேண்டும் யாரை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா எப்பொழுது குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் எதுவரை படிக்க வேண்டும் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு தீர்மானிக்கிற உரிமை ஒவ்வொரு குறிமடங்களுக்கும் இருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய சட்டம் சொல்லுது எல்லாருக்குமே இந்த உரிமைகள் இருக்கு அப்படின்ற இந்த சட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லை என்பதுதான் இந்த ஆணவ படுகொலைகள் வந்து திரும்ப திரும்ப நமக்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறது ஆணவ படுகொலைகள் எதற்காக நடக்கின்றன என்றால் எனக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய சொல்படி நம்ம குடும்பத்தினுடைய சொல்படி நீ நடந்தால் மட்டுமே தான் நீ உயிரோடவே இருக்க முடியும் தான் நான் உள்ள உன்னை தள்ளி வச்சிடறேன் அப்படின்றது கூட கிடையாது நீ என் வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னா கூட நம்ம சுதந்திரமா வாழ்ந்துடலாம் அது கிடையாது உன்னை வாழவே விடமாட்டேன் அப்போ உயிர் எடுக்கக்கூடிய உரிமை யாருக்குமே இல்லை உயிர் எடுப்பது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் அந்த குற்றத்தை செய்யறது கூட தயங்காத ஒரு மனநிலை ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி வருது அப்படின்னா சமூகம் அவர் மேலே ஏற்படுத்துகிற ஒரு அழுத்தம் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற அவங்களுடைய குடும்பங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு தான் இவங்களை இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது அது ஒரு பக்கம் இருக்கும்போது இத்தனை சட்டங்கள் இருக்கு சாதாரணமா ஒருத்தரை கொலை பண்றதே குற்றம் அப்படின்ற போது இந்த மாதிரி கொலை செய்யறத கண்டும் காணாத மாதிரி போகிற ஒரு சட்டங்கள் இருக்குது நம்ம நம்மளுடைய நீதி இருக்குது அப்படின்ற போது சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படின்றது அந்த இடத்துல கண்ணும் காணாத மாதிரி போகிற ஒரு போக்கு எதனால் இருக்கிறது என்றால் அதனால் அவர்களுக்கு நடக்கிற ஆதாயம் என்ன என்று பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இப்ப கா பஞ்சாயத்து அப்படின்றது இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு தீர்ப்பு வந்து கா பஞ்சாயத்து செல்லாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்திருக்கு ஆனா இதுக்கு முன்னாடி அந்த கா பஞ்சாயத்து அப்படின்றது என்னவா இருந்திருந்தது அதன் மூலமாக அவர்கள் எது செய்தாலும் அதை கண்டும் காணாத மாதிரி போவதற்கு என்னவென்றால் அவர்களுக்கு அவர்களுடைய வாக்குகள் தேவை இருக்கு அவங்களுடைய சப்போர்ட் தேவை இருக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு சப்போர்ட் தேவை இருக்குன்றதுனால அவங்கள பகச்சிக்கிறதுக்கு ரெடியா இல்லை யாருமே அப்படின்றதுதான் இது எல்லாத்துலையுமே அடங்கி இருக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால் குடும்ப கௌரவம் அப்படின்ற ஒரு ஒரு பொய்யான ஒரு ஒரு மாயையான ஒரு விஷயம் அதன் பிறகு இருப்பது என்னவென்றால் இதில் ஏதாவது ஒரு ஒரு ஆதாயம் இருக்கிறது அந்த சமூகத்தை நான் எது செய்தாலும் ஓகே அப்படின்னு கண்டும் காணாமல் போய்விட்டால் எனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஆதாயம் இருப்பதனால் மட்டுமே தான் இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது இல்லை சமூக சீர்திருத்தம் நடப்பது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு பணியாக இருக்க வேண்டும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு பெண் வந்து பட்டப்படிப்பு படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எதுக்கு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்ச போதும் அடுப்போதும் பெண்ணுக்கு படிக்கிறதற்கு அப்படின்னு சொன்ன காலம் மாறி இப்ப எல்லாருமே எந்த நிலையில இருந்தாலுமே வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு டிகிரியாவது படிக்கிற வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு அதனுடைய கால் அது நிற்கும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாம வந்திருக்கோம்னா அது ஒரு நாள்ல வந்தது கிடையாது எத்தனையோ பேர் அதை பற்றி பேசி இந்த சீர்திருத்தத்தை மனதளவில் எல்லாருக்கும் கொண்டு வந்ததுனால தான் வந்து அதற்கான ஒரு போராட்டம் நடத்தினதனால தான் வந்து இங்கே கொண்டு வந்து ஒரு சமூகம் சேர்ந்து அப்படி என்றால் சீர்திருத்தம் என்பது சமூகத்துக்கு நடக்க வேண்டியது இன்னும் எந்த எந்த இடத்தில் நடக்க வேண்டியிருக்கு என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் பேசுவதற்கு எந்த தடையும் இல்லை என்பது வந்து நாம உணரணும் ஏன்னா நாம சொல்றது இந்த மனித சமுதாயத்தில் மிக உன்னதமான ஒரு விஷயத்தை நாம சொல்றோம் நீங்க வாழ விட வேண்டும் என்பது அவர்களுக்கு என்ன தெரிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உரிமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லா குடிமகனுக்கும் இருக்கு அப்படின்றத நாம சாத்தியப்படுத்தணும் மற்றவர்களுக்கு கொண்டு போகக்கூடிய இல்ல அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதன் பெயரில் நாம வந்து நிறைய ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு போனால் மட்டுமே தான் இதை முழுவதுமாக நாம வந்து துடை தெரிய முடியும் அப்படின்ற ஒரு பாதையில் நாம பயணிப்பதற்கு சட்டத்தினுடைய உறுதுணை மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது நிறைய பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் துன்புறுத்தல்கள் எல்லாம் வந்து நிறைய தெரிய வர்றதுக்கு காரணம் என்னன்னா இப்பதான் வெளியே அதிகமா சொல்றாங்க இதுக்கு முன்னாடியே நடந்திருக்காங்கன்னா வெளியே சொல்றதுக்கு பயந்துகிட்டாங்க சொன்னா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமோ இல்லையோ இல்ல நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ நம்ம பொண்ணை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ அதெல்லாம் கிடையாது உன்னுடைய உங்க பொண்ணுக்கு நடந்தா அதுக்கான நியாயத்தை பெற முடியும் நீதி பெற முடியும் அப்படின்ற ஒரு சட்டம் வந்ததுனாலதான் இதை எல்லாத்தையுமே சாத்தியப்படுத்த முடியுது முதல்ல சட்டம் கொண்டு வர வேண்டும் சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டுக்கு இந்த சட்டம் இன்னும் வரல வந்து உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும் ஒரு சட்டம் கையில் இருந்தால் அதை எப்படி கொண்டு போக முடியும் ஒரு ஒரு சிறு நகர்வாகத்தான் இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த காப் பஞ்சாயத்தை வந்து அனுமதிக்க கூடாது காப்ல வந்து இந்த மாதிரியான நீங்க நடவடிக்கைகள் எடுப்பது அதாவது திருமணமானவர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதத்திலையுமே தலையிடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கிறது அப்படின்றது அதைத்தான் நம்ம வந்து ஒரு சட்டமாக வருவதற்காக ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் அது வருவது வரைக்கும் நாம வந்து போராடி கொண்டே இருக்க வேண்டும் இந்த மாதிரியான தெருமுனையில மிக முக்கியமாக மக்கள் புழங்குகிற இடத்திற்கு வந்து பேசுவதுதான் நாம வந்து எப்பவுமே செய்து கொண்டிருக்கிற ஒரு வேலை அதுதான் நம்ம தோழர்களுடைய வேலை எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க வந்து ஒரு பிரச்சனையா யார்கிட்ட வருவீங்க உடனடியாக ஒரு தோழர்கிட்ட வருவீங்க இல்லையா ஏன்னா அவங்க அதை தீர்த்து வைப்பாங்க உங்க கூட உறுதுணையா நிற்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுத்துருக்கிற தோழர்கள் அந்த தோழர்களுடைய மிக முக்கியமான பணியாக இதை நான் பார்க்குறேன் இதுதான் ஒரு சரியான ஒரு இடமும் கூட ஏதோ ஒரு அரங்கத்துல போயிட்டு எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லை நாம மக்களோடு மக்களாக முகத்தை முகத்துக்கு நேராக பார்த்து எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய என்னவென்றால் இதற்கெதிராக நாம போராட வேண்டும் போராடுவதற்கான உரிமை எல்லோருக்கும் எல்லோருக்கும் இருக்கிறது இதை நாம வந்து சாதிச்சு காணிக்கணும் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்நாளிலே இதை சாதித்து காட்டிக்க வேண்டும் அப்படின்றது அதுதான் மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கலாம் இந்நேரத்துக்கு ஆனால் அடிவேளை அடிப்பட்டா வந்து அம்மிய நகரம் அப்படிங்கிற மாதிரி இது சமூகத்தினுடைய சீர்திருத்தத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலாக இருக்கும் இதை கொண்டு வருவதும் இதை நடைமுறைப்படுத்துவதும் சமூகத்தினுடைய மனங்களில் இருக்கும் தவறான சிந்தனைகள் இவை அனைத்துமே தவறான சிந்தனைகள் ஆனா அதுல வந்து சில பேரு வேற ஒரு கட்டாயத்தின் பேரில தான் வந்து இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் தொலைவில் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனுடைய மாற்றங்கள் சில இடத்துல பார்க்க முடியுது ஆனா சில இடத்துல இன்னுமே வந்து ரொம்ப பின்தங்கிய ஒரு மனநிலையில தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்றது வேதனை அளிக்குது ஆனா நாம தைரியமா இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம் அந்த மாற்றத்தை கொண்டு வருவதுக்கு தேவையான அனைத்து போராட்டங்களையுமே வந்து நம்ம கையில் இருக்கணும் கண்டிப்பாக நம்ம நம்மளால இதை சாத்தியப்படுத்த முடியும் இப்படியான ரெண்டு பேர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நாம போய் குறுக்க நிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையை எல்லாரும் ஏத்துக்கிற ஒரு நாள் வரும் அதற்காக நாம போராடுவோம் நன்றி